ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா நாராக்கி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பேக் கேமராவில் காட்டுறேன் என்னென்னலாம் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. வாங்க அப்படியே வந்து போகலாம். இன்றைக்கி வந்து கெடா வெட்டு கோவிலில். இது வந்து அம்மன் கோவில் தான். ஏற்கனவே நம்ம வந்து போன வருஷம் விளாக் போட்டிருப்போம். தியா குட்டி பாருங்க. தர்னிஷ் வந்து ஸ்கூல் போயிட்டான். எங்கள் அத்தை எங்கள் மாமாலாம் இங்கே தான் இருக்காங்க. எங்கள் மாமா எங்கன்னு தெரியல. எங்கள் அத்தையை வேணால் காட்டுறேன் வாங்க. ஆ ஆ வீடியோடா தெரியுதா இல்லையா? இருக்கிறாங்க எங்கள் அத்தை. பாப்பா இங்கே இருக்கா. அர்ச்சனைக்கு வந்து எங்கள் அத்தை இதெல்லாம் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிடுமே தியாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கியாச்சு. என்ன ஐஸ்கிரீம் தியா இது?
Chocolate ice.
Chocobar ice cream. Chocolate இல்லை, சாக்கோபார் சொல்லு.
சாக்கோபார்.
சாக்கோபார். அண்ணன் எங்க? அண்ணன் ஸ்கூல்ல. நீ மட்டும் விட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்ற. பொண்ணுக்கு வந்து பொம்மையெல்லாம் வாங்கியே தீர்வேன்னு வந்து வாங்க போறாராம். பாப்பா என்னதான் பண்றாரு அப்படின்னு.
நிஷா, ஜிபேல காசு இருக்கு.
ம் சரி.
இப்போ நான் உனக்கு நிஷா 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 இந்த ஒரே நிமிஷம் 1000 ரூபா தந்துடுறேன்.
ஆனா இங்க ஜிபே இல்லையே கோவில்ல.
இல்லை, பொம்மை வாங்க தியாவுக்கு பொம்மை பிடிச்சி.
பாருங்க, கோவில்ல தான் இருக்கும். நம்ம வந்து இப்ப ஐஸ்கிரீம்லாம் தியா வாங்கி சாப்பிட்டுட்டா, சாக்கோபார் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டா. இப்போ வந்து ஏதாவது பொம்மை தர்னிஷ்க்கு தியாவுக்கும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு வந்து பொம்மை வாங்க போகிறோம். இன்னும் சாப்பிடலை, சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு போகலாம் அப்படின்னு வந்து இருக்கோம். இங்கே வந்து போன வருஷமும் நம்ம வந்து கெடா வெட்டெல்லாம் போட்டிருந்தோம். இந்த வருஷம் கெடா வெட்ட அன்னைக்கு நம்ம வரலை. சரி வாங்க உள்ளே போகலாம். இங்கே இருக்கு பொம்மையை கூட்டிகிட்டு ஓடுறார். இங்கே வந்து இப்போ சாப்பாடு கெடா வெட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து சாமி, அங்கிட்டும் சாமி மேலேயும் இருக்குது. இப்போ வந்து இங்கெல்லாம் கெடா வெட்டு நடந்துகிட்டு இருக்கோம். ஒரு 31 கெடா வந்து வெட்டி இருந்தாங்க. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா? போன வருஷமும் இதே மாதிரி கூட்டமாக தான் இருந்துச்சு. செல்வா வரல போன வருஷம், நான் தான் வந்தேன். ஜிபேல ஏதோ சொன்னீங்க.
எவ்வளோ காசு வேணாலும் இருக்கு, எடுத்துக்க.
இங்கே ஜிபே வேலை செய்யாதே. கோவிலில் எப்படி ஜிபே வேலை செய்யும்? கடையில தான் ஜிபே
எல்லா இடத்துலையும் வாங்க. பலூன்காரன்ட்ட போய் ஜிபே கேளு.
போய் கேட்போமா? வச்சிருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போமா?
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடு. ஆனால் முடியை வெட்டி விட்டா நான் அந்த ஃபோட்டோ என் வாழ்நாளையில் நான் எடுக்கவே மாட்டேன்.
ஒன்று கம்முனே இருக்க மாட்டீங்களா? ஐஸ்கிரீமு ஐஸ்கிரீம்ன்ட்டே இருக்கீங்க. இப்போதானே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்ட மூக்கில் ஒழுவோம். போவையெல்லாம் வாங்கிக்கலாம். இப்போ எங்கேயாவது போட்டுருவேன்.
காசை கொடுங்க, என் காசை கொடுங்க.
இந்த காசு வேணா சும்மா வேணா வச்சுக்கோ.
இன்னொரு காசு போடு, இன்னொரு காசு.
இன்னொரு காசு இல்லை, ஒரு காசு தானே, ஒரு காசு தானே அம்மாட்ட கொடுத்த.
தர்ணீஷ் பாவம் தானே, தர்ணீஷ் பாவம் தானே அண்ணன். அவனுக்கு ஒரு காசு போடு.
செம்ம கும்பலா இருக்குங்க.
இல்ல தர்ணீஷுக்கு அண்ணன் பாவம் தானே, அண்ணன் பாவம் தானே. உட்காரு உட்காரு.
சாமியெல்லாம் கும்பிட்டு அர்ச்சனை முடிச்சுட்டு அர்ச்சனையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ எங்க வந்திருக்கோம்னா கெடா வெட்டுக்கு வந்திருக்கோம், சாப்பிட வந்திருக்கோம். தியாவும் நானும் சாப்பிட்டுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்னும் வந்து சாப்பிட்ட இலையை எடுக்கலை, இது நாங்கள் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட போறோம். இலையெல்லாம் எடுத்துட்டாங்க, இனிமேல் தான் எங்களுக்கு இலை போடுவாங்க. இன்னும் எங்களுக்கு இலை
நேரா உட்காரு, நிமிர்ந்து உட்காரணும். வெரி குட். பாயசம் குடியா? கை கட்டணும், கை கட்டணும். பாயசம் குடியா? கை கழுவிட்டியா? கை கழுவிட்டியா? காலையில
கொஞ்சமா வைங்க. ஆ போதும். இந்தாடா கறி, இந்தாடா
எடுத்து சாப்பிடு.
பிச்சு வைக்கிறேன், சாப்பிடு. ஆ அதையும் நான் பிக்கிறேன். அங்கே வாங்கிக்கோ அப்பாட்ட. குழம்பு இல்லாமல் வெறும் சோறு கொடு. வெறும் சோறு, கறியும் வெறும் சோறுமா எடுத்து சாப்பிடுமா.
வெறும் சோறு அள்ளி வை. இந்த வெறும் இந்த அப்பா இங்கே வைக்கிறேன்.
இந்த அம்மா கொடுக்குறேன்.
சோறும் கறியும்.
இல்லை, நான் அவளுக்கு எடுத்து வச்சிருக்கேன் பாரு. சாப்பிடு புள்ள.
காரமாக இருக்கா? காரம் தானே பிடிக்கும்.
இந்த கடை தண்ணி வாங்க.
இந்தா அந்த அக்கடை டம்ளர் வை பாப்பா, தண்ணி ஊற்றுவாங்க.
தண்ணி வாங்கிக்க.
ம் வச்சுக்க, போதும் போதும், சாப்பிடு சாப்பிடுப்ல.
சோற தண்ணி, சோற தண்ணி.
எப்படி இருந்துச்சு சாப்பாடு? ஆ எப்படி இருந்துச்சு?
ஆ வேற லெவல் நிசா சாப்பாடு.
ஆ
நான் நினச்சே பார்க்கல.
சரி போ.
நான் நெக்ஸ்ட் ஐஸ்கிரீமு பொம்மை, தியாவுக்கு ஒரு பொம்மை, தர்ணீஸுக்கு பொம்மை வாங்க வேண்டியதில்லை, ஏன்னா அங்கே வாங்கி ஏரோப்ளேன் இருக்குது.
இப்போ என்ன நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்க பாப்பாக்கு? ம்
அதெல்லாம் விட்டுட்டு ஐஸ்கிரீம், நிசாவுக்கு ஒரு பாதாம் பால் ஐஸ்கிரீம். வாங்க வாங்க.
சரி வாங்க. சாப்பிட்டா தின்னு தின்னு மலை பாம்பு மாதிரி இருக்காராம். சாப்பிட்டு தின்னு வெளுத்துட்டேன் நிசா, இப்படி நான் என் வாழ்க்கையிலே சாப்பிட்டது இல்லைங்கிறாரு. கிளம்பிட்டாரு. இதுதான் நம்மளை ஆள விட மாட்டான் அப்படின்னு கிளம்பிட்டாரு. வாங்க இப்போ நாராயகி அம்மன் கோவில் இதுதான். சாமியை காட்டுறேன். இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் பிஸியா போய் என்ன
பொம்மை வாங்க.
இப்போ என்ன வாங்க வரீங்க? என்னது என்னது?
தியாவுக்கு பொம்மை வாங்க.
கொண்டத்தை காமிய கொண்டைய காமிங்கிறா. என்ன வாங்க போறாங்கன்னு பாப்போம்.
தர்ணீஸ் வாங்க. நிசா தர்ணீஸுக்கு காரு வாங்கியாச்சு. சரியா? தியாவுக்கு தான் வாங்கியாச்சு. அப்புறம் என்ன?
நெகப்பாலிஸ் தானே வாங்கியிருக்கு, பொம்மை ஒன்று வாங்கி கொடுக்குறேன்.
சரி ஒன்று வாங்கி கொடுக்க. என்ன பிள்ளை, என்ன பிள்ளை?
சரி ஒரு தோன் பொம்மை இருக்கான், தோன் பொம்மை அதுவா? இது பாரு 500 ரூபா சொல்லுவாங்க.
நிசா அதெல்லாம் வேணாம், நிசா அதெல்லாம் வேணாம், நிசா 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 அதெல்லாம் வேணாம்.
மித்ரன் மித்ரன் என்ன வாங்க போற? என்ன வாங்க போற? ஆ சாப்பிட்டுட்டோம். ஹேய் தியா உனக்கு என்னடா வாங்குற?
அது யாரு அண்ணனா? ஆ சரி, நீ சும்மா 10 ரூபா 20 ரூபா வாங்கிக்க பாப்பா. நிசா விலை கம்மியில் 10 ரூபா.
இது எவ்வளோ? அடே எங்க அப்பா 220 ரூபாயாண்டி.
இது வாங்கிக்கிறியா பாப்பா? இதுதான் பேய் பேய் பொம்மை, பேய் பொம்மை வாங்கிக்கிறியா?
அது வேணா, வேற ஏதாவது வாங்க பாப்பா, ரேட்டு கூட இருக்கு. என்னடா வாங்க போற? வாங்குடா. இந்த போன் எவ்வளோ? 40 ரூபா தான் 50 ரூபாங்கிறீங்க.
சரி, அதை ஒன்று வாங்கி கொடுத்துரு, அவள் கழுத்தில் மாட்டிட்டு வருவான்.
சரி அது ஒன்று கொடு.
அது என்ன ஓடுதா? ஓடுதா? அமுக்கிட்டு
அமுக்கி பாருங்க.
காசு கொடு, காசு கொடு, வாங்கி கொடுன்ட்டு வேற. அமுக்குதா பாப்பா? ஆ சரி, வாங்கிட்டியா? அது அண்ணாக்கு. வா, பொம்மையெல்லாம் வாங்கியாச்சு.